உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இப்போ ராகவேந்திராவை பற்றி இன்னும் எங்களுக்கு தெரியாத ரகசியங்கள் ஏதாவது இருக்கா? அவருடைய மகிமைகள் பற்றி எங்களுக்காக சொல்ல முடியுமா?
ஆந்திரா கர்நாடகாவை சேர்ந்தவரான பிறந்தது தமிழ்நாட்டில் புவனகிரி அப்படின்னு கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற புவனகிரியில் தான் பிறந்தார்.
ம்
பட்னி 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 அப்படி தான் அவருடைய வாழ்க்கை இருந்திருக்கு. உடுத்திக்கிற அந்த உடுப்பு கூட மாற்று உடுப்பு இல்லாத நிலை. இன்னைக்கு எவ்வளவு அவர்கிட்ட போய் நின்று எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு அவர்கிட்ட நிறைய கேட்குறாங்க, அவரும் கொடுத்துட்ருக்காரு.
ம்
ராகு கேத்துக்களால் ஏற்படக்கூடிய அந்த தோஷங்களை கூட இவரை நீ வணங்குவதால் உனக்கு கிடைச்சிடும் சொல்லி அந்த ஸ்லோகம் அப்படியே முடிக்க வருவார். அப்படி இவர் ஜீவசமாதி ஆகிட்டார்னு ஸ்தம்பிச்சு அப்படி நிற்கிறப்ப
ராகவேந்திரா அவர்கள் அந்த பக்தருடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய மாற்றத்தை நிகழ்த்துவார்.
ஒருத்தருக்கு நிறைய பணம் வேணும்னு ஆசை. முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் போய் எனக்கு பணம் கொடு பணம் கொடுன்னே கேட்டுருந்தார். டக்குன்னு கெட்டி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்த்தா எத்தனை தூரம் பிடிச்சாலும் அத்தனை தூரம் தங்கம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல A L P ஜோதிடர் சிம்மம் ரங்கநாதன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
நன்றி.
தொடர்ந்து நமக்காக A L P விஷயங்கள் நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வகையில் ராகவேந்திராவை பற்றியும் நம்ம நிறைய பேசியிருக்கீங்க எங்கள் சேனலுக்காக. ஸோ இதில் இப்போ ராகவேந்திராவை பற்றி இன்னும் எங்களுக்கு தெரியாத ரகசியங்கள் ஏதாவது இருக்கா? அவருடைய மகிமைகள் பற்றி எங்களுக்காக சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபோ. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை தோற்றுவித்த பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது ஆதன் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். ஒரு சின்ன விஷயத்தை முதல் பகிர்ந்துக்கணும். ஆதனில் வந்து லாஸ்ட் மார்ச்சில் ஒரு வீடியோ பண்ணிட்டு போனோம், நட்சத்திரக்குன்று முருகன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
நட்சத்திரக்குன்று முருகன் கோவில் அந்த அர்ச்சகர் நமக்கு ஃபோன் பண்ணி சொன்னார்.
ஓகே.
நம்ம வீடியோ வந்த பிறகு அந்த கோவிலுக்கு வரக்கூடிய அந்த பக்தர்களுடைய எண்ணிக்கை எங்கேயோ சனி ஞாயிறுலாம் பார்த்தா மூணாயிரம் நாலாயிரம் பேர் வந்து அந்த முருகன் கோயிலுக்கு வந்துட்டுருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ உங்களுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு thanks இல்லை, அந்த விஷயத்தை என் மூலியமாக கொண்டு போய் சேர்த்தது ஆதன் தான். நிறைய வியூஸ், நிறைய பேர் பார்த்து நாங்கள் போயிருக்காங்க அப்படிங்கிறது எங்கேயோ பெங்களூர்ல இருந்தெல்லாம் கால் பண்ணி கேட்டு போனாங்க.
ஓகே.
ஸோ அந்த முருகன் கோவிலினுடைய அந்த அர்ச்சகர் நம்மக்கிட்ட பேசின அந்த ஒரு மகிழ்வான ஒரு செய்தி. ஏன்னா ஒரு கோவில் டெவலப் ஆகுதுன்னா நமக்கு அது ஒரு துரும்பாக நம்ம இருக்கோம்.
ம். கண்டிப்பாக.
ராமருக்கு அணில் உதவின மாதிரி நம்ம எங்கேயோ அந்த இறை செயலுக்கு உதவினோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நம்ம இங்கே மகிழ்ச்சிகரமாக நான் அதை பதிவு செய்ய விரும்பினேன்.
ஓகே.
ஸோ அந்த நட்சத்திர குன்று கோயில் இன்னியும் நிறைய இன்னியும் ஓடிட்டு இருக்கு அந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு. ஸோ நிறைய பேருக்கு அது உபயோகமாக இருக்குது. ஸோ அதுக்கு Aadhan Aanmeegam சேனலுடைய நிர்வாகத்தினர் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி சார்.
ஸோ ராகவேந்திரர் அப்படிங்கிறவர், ராகவேந்திரர் அப்படின்னு ஒன்று எங்கேயோ கர்நாடகா ஆந்திராவில் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மகான்.
நன்றி சார்.
அவர் ஆந்திரா கர்நாடகாவை சேர்ந்தவரானா ஃபஸ்ட்டு அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்.
ஓகே.
அவர் பிறந்தது தமிழ்நாட்டில், புவனகிரி அப்படின்னு கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற புவனகிரியில் தான் பிறந்தார்.
ம்.
சரி, பிறந்தது மாத்திரம்தான் அங்கே திரும்பி அவர் கர்நாடகா போயிட்டார். ஆனால் இல்லவே இல்லை, மதுரையில் தான் படித்தார். வேத அபியாசம் எல்லாம் படித்தது மதுரையில்.
ஓகே.
கல்யாணமானது கும்பகோணம்.
ம்.
ரொம்ப நாள் அவர் வாழ்ந்த இடம்னா கும்பகோணத்தில். தஞ்சாவூரில் தான் அவருக்கு சன்னியாசம் அந்த தீட்சை கொடுப்பாங்க இல்லையா, ரகுநாத பூபதி, ராஜா ரகுநாத பூபதியோட அந்த பீரியடில் சன்னியாசம் வாங்கின்றதும் தமிழ்நாட்டில் தான்.
ஓகே. ம்.
ஸோ தஞ்சாவூரில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷ காலங்கள் அவரை தவமேற்றி இருந்ததும் தஞ்சாவூரில் தான்.
ம்.
ஸோ ராகவேந்திரர் தமிழ நம்ம ஐயா நம்ம ஆளியா அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம், தமிழ்நாட்டுக்காரர் தமிழன் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஓகே.
ஸோ அப்படி இருந்து இங்கிருந்து அப்படியே ட்ராவல் ஆகி மந்திராலயத்தில் போய் ஜீவ சமாதி அப்படிங்கிற அந்த விஷயத்தை அடைந்தார்னு.
ம்.
ஸோ ராகவேந்திரர் இதுக்கு முன்னாடி ராகவேந்திரராக மாத்திரம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். ராகவேந்திரர் தான் பிரகலாதராக அவதாரம் பண்ணவர்.
ஓகே.
பிரகலாதருக்கு அப்புறம் மகாபாரதத்தில் பாக்லீகராஜன் ஒரு ராஜாவா அவரே தான் அந்த பிரகலாதன் திருப்பியும் அவதாரம் பண்ணுறாரு.
ம். ஓகே.
அப்புறம் வியாசராஜர்னு சொல்லிட்டு நவபிருந்தாவனம்னு ஒரு ஏரியா ஹம்பியில் இருக்குது.
ம்.
ஸோ அங்கே அவரோட ஜீவசமாதி வியாசராஜரோடது இருக்குது. இந்த வியாசராஜர் தான் அந்த கிருஷ்ணதேவராயருடைய குஹயோகம்னு ஒரு யோகம்.
ஓகே.
இப்போ நம்ம ஜோதிடத்தில் நிறைய யோகங்கள் சொல்கிறோம். ஆக்சுவலாக யோகம் சொல்கிற விட தோஷமாக தான் இருக்குது.
ஓகே.
கால சர்ப்ப யோகம்னு சொல்லுவீங்க, அது தோஷமா யோகமா?
ஓ. நிறைய பேர் அதை தோஷம்னு தான் பாதி பேர் தான் சொல்கிறாங்க.
தோஷம்தான். அந்த தோஷத்தை கூட யோகமாக தான் சொல்கிறோம். ஜோதிடத்தில் ஒரு சில கிரக சேர்க்கைகள், ஒரு கிரகம் ஒரு கிரகம் சேர்ந்ததுன்னா யோகம்னு சொல்லுவோம்.
ம்.
அது ஒரு பக்கம் அவனுக்கு நல்லதாகவும் ஒரு பக்கம் தீமையை தருவதாகவும் இருக்கிறப்போ ஸோ யோகமும் இருக்குது, தோஷமும் இருக்குது.
கெடுதலாகவும்.
அந்த குஹ யோகம்ங்கிறது கிருஷ்ணதேவராயருடைய உயிருக்கு ஆபத்து கொடுக்கக்கூடியதான, ஆட்சிக்கு ஆபத்து கொடுக்கக்கூடிய விஷயமா இருந்தப்போ அந்த குஹ பர்டிகுலர் ஒரு டைமில் எப்படி கிரகணம் வருதோ அந்த மாதிரி இந்த பர்டிகுலர் இத்தனை நாட்கள் இத்தனை மணி நேரம் ரொம்ப தீவிரப்பட்டு இருக்கும், அப்போ நீ ராஜசிம்மாசனத்தில் இருந்தால் உனக்கு உயிர் போயிடும்னு சொல்லி ஜோசியர்லாம் சொல்லிடுறாங்க.
ம். ம்.
ஸோ இதுக்கு என்ன ரெமிடி இல்லை அப்படிங்கிறார் ஜோசியர்.
ம்.
அப்போ வியாசராஜர் அங்கே அப்போ அந்த கர்நாடகா ஏரியாவில் அவர் தான் இருந்திருக்கார்.
ம்.
அவர்கிட்ட போய் இவர் கேட்குறாரு.
ம்.
சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் பீரியடு இவர் அந்த ராஜசிம்மாசனத்தில் வியாசராஜர் உட்கார்ந்து அந்த பீரியடு முடிகிற வரைக்கும் இவர் ராஜாவாக இருந்தார்.
ம்.
பதவி கொடுத்துடு நீன்னு.
ஓகே.
அதனால் வியாசர் அப்படிங்கிறவர் ராஜர் ஆனதே வந்து அங்கே ராஜாவாக இருந்தனால அந்த குகயோகத்தை நீக்கி அந்த, ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக இருந்தது விஜயநகர பேரரசு அப்படிங்கிற மிகப்பெரிய சாம்ராஜ்யம்.
ம்.
ஸோ அந்த சாம்ராஜ்யத்தை காப்பாற்றி கொடுத்தவர் வியாசராஜர் அப்படின்னு. ஸோ அந்த வியாசராஜர் தான் மீண்டும் ராகவேந்திரராக வெங்கடநாதனாக அவதாரம் பண்ணுறார்.
ஓகே.
ராகவேந்திரங்கிறது சந்நியாசம் ஆன பிறகு வச்ச பேர். இப்போ ஒரு ஸ்ரீவித்யா உபாசனையெல்லாம் எடுத்துக்கிறாங்கன்னா தீட்சை கொடுத்தோன்னா நம்ம பேரை ஆக்சுவலாக மாற்றிடுவாங்க.
ஆம்.
அந்த தீக்ஷா பேருங்கிறது வேறையாக இருக்கும்.
ஆமா.
இப்போ ஒரு சில குடும்பங்களில் கல்யாணம் பண்ணிட்டு போனோன்னா பொண்ணோட பேத்த மா பேரை மாற்றுவாங்க.
ம்.
இப்போ பிரியான் இருக்கீங்கன்னா கல்யாணம் ஆகி போனோன்னா அவங்களுக்கு அது பிடிக்கலைன்னா மாற்றிடுவாங்க.
ம். ஆமா.
ஆனால் இது தீக்ஷா, அந்த தீட்சை கொடுத்தோன்னா அவனுக்கு இன்னொரு பிறப்பு வருதுன்னு, இந்த பிறவியிலிருந்து அடுத்த பிறவிக்கு போயிடுறான்.
ம்.
அப்போ அப்போ தான் அவர் வெங்கடநாதனாக இருந்தவர் தான் ராகவேந்திரர் அவரார். வெங்கடநாதனாக இரும் இருக்கும் பொழுதே மிகப்பெரிய புத்தி விலாசம், மேதா விலாசம், படிப்பு ஞானம், அப்பேற்பட்ட ஞானம் அவருக்கு. ராகவேந்திரா படம் பார்த்துருந்தீங்கன்னா அது தெரியும், ரஜினி உட்கார்ந்து ஒரு இதை எழுதி அவர் அந்த சோமயாஜில் எடுத்துகிட்டு போய் ஆஹா அப்படின்னு சொல்லுவார்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஆக்சுவலி அதை சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. அவர் ஆக்சுவலாக மிகப்பெரிய ஒரு கிரந்தத்தையே அந்த பீரியட்லேயே உருவாக்கிட்டார்.
ம்.
பரிமளம் அப்படின்னு அந்த முன்னாடி வந்த ஆச்சாரியர்கள் சொன்னதுக்கெல்லாம் ஒரு சின்னதாக ரொம்ப சுலபமாக எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்க உரை எழுதினது தான் பிரம்மசூத்திரம்னு சொல்லுவோம்.
ம்.
பிரம்மசூத்திரத்துக்கு விளக்க உரையாக எழுதினது தான் பரிமளம்ங்கிற கிரந்தம். அது ஒரு சன்னியாச ஆசிரமம் வாங்குறதுக்கு முன்னாடி அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டார்.
ஓகே.
அதனால் அவருக்கு பரிமளாச்சாரியாருங்கிற பேர்.
ம்.
ஆனால் ராகவேந்திரர் இவ்வளவெல்லாம் இருக்குது, எவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது பெரிய மகான்னு சொல்கிறோம், அவருக்கு எல்லா மந்திர சித்தியெல்லாம் இருந்ததுன்னு சொல்கிறோம்.
கண்டிப்பாக.
பட் அவரோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஏழ்மைன்னா ஏழ்மை.
ம்.
ஏகாதசி அன்னைக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஏகாதசி ஒரு நாள் உபவாசம்.
ம்.
அவருக்கு பதினாலு நாள் ஏகாதசி, ஒரு நாள் தான் சாப்பாடு கிடைக்கும்.
ஓகே.
அப்படி பட்னி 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 அப்படி தான் அவருடைய வாழ்க்கை இருந்திருக்கு. உடுத்திக்கிற அந்த உடுப்பு கூட மாற்று உடுப்பு இல்லாத நிலை.
ஓகே.
ஒரு வேஷ்டி இருந்ததுன்னா அதை ஒரு பக்கம் நினச்சி உடுத்திக்கிட்டு எளிமையில் ஏழ்மையில் ஏழ்மை.
ஓகே. ரொம்ப எளிமையான வாழ்க்கையை தான். ஆ.
கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணமாகி அந்த மனைவின்னு வரவளை நான் காப்பாற்றணும்ல.
ம்.
இன்னைக்கு குழந்தைகள் கேட்குது, நான் எப்படி ரெஸ்பான்சிபிள் ஏற்றுக்கிறது அப்படின்னு கேட்குது. ஸோ அன்னைக்கு அப்படி இல்லை, அம்மா அப்பா சொன்னாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம்.
பட் அந்த மனைவியும் கூட நீ இப்படி ஏழ்மையாக எனக்கு சோறு போடவே யோகியத்தில் உனக்குன்னு விட்டுட்டு போகல. அவர் கூட அந்த ஏழ்மையை ஏற்றுக்கிட்டு அவங்களும் வாழ்ந்தாங்க.
ம்.
அவங்களுக்கும் மாற்று துணி இருக்காதம்மா.
ம்.
ஒரு பக்கம் நினச்சி உணர்த்திட்டு ஒரு பக்கம் காய வச்சுட்டு அந்த காஞ்சதை உடுத்திட்டு இன்னொருத்த பக்கத்தை காய வைப்பாங்களாம்.
ம்.
இப்படியான ஏழ்மையில் வாழ்ந்திருக்கார். மந்திர சித்தின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஆக்சுவலாக சந்தனம் அரைச்சப்போ அதுவே எரிய ஆரம்பிச்சிருச்சு பூசினவங்களுக்குன்னு கதை கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
அப்போ அவ்வளோ பெரிய மந்திர சித்தி இருந்தது, நீங்கள் மாற்றிக்க முடியாத உங்கள் தலையெழுத்து என்ன? அவர் எனக்கு இதுதான், அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு இது இறைவன் கொடுத்த விதி இதுதாங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டார்.
ஓகே. ஸோ எனக்காக எழுதப்பட்ட விதி இதுதான் அப்படிங்கிறது.
நம்ம இன்னைக்கு எவ்வளவு அவர்கிட்ட போய் நின்று எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு அவர்கிட்ட நிறைய கேட்குறாங்க, அவரும் கொடுத்துட்ருக்காரு.
ம்.
ஸோ அப்படி ஒரு ஏழ்மையான நிலையில் மந்திர சித்தி இருந்தது. என்னால் மகாலட்சுமியவே வரவழைக்க முடியும், ஆனால் நான் பண்ணலை.
ம்.
அப்படி தான் வாழ்ந்திருக்கார் ராகவேந்திரர். அப்படி அவர் சன்னியாச ஆசிரமத்துக்கு முன்னாடியே அவருக்கெல்லாம் மகிமைகள்லாம் நடந்திருக்கு. சந்நியாசம் வாங்கின பிறகு நடந்த நிகழ்வுகள்லாம் நிறைய பார்க்கலாம். ஜீவசமாதி ஆன பிறகு பார்த்தீங்கன்னா இன்னியும் அந்த நீங்கள் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறப்ப சொன்ன மாதிரி டெல்லி கணேஷ் சாருன்னு சொன்னீங்க எனக்கு.
ஓகே. ம்.
அந்த அப்பண்ணா அப்படிங்கிற அந்த கேரக்டர் அவருக்கு ரொம்ப நெருங்கிய சீடனாக இருந்தவர் அந்த அப்பண்ணா.
ஆ.
ஸோ ஒரு ஜீவசமாதி ஆ போகிறேன் எல்லாருக்கும் சொல்லிட்டு வான்னு அனுப்பிச்சிடுறாரு.
ம்.
இந்த பக்கம் துங்கபத்ரா மந்திராலயம், அந்த பக்கம் பிச்சாலிங்கிறது ஒரு கிராமம், அங்கே தான் அவர் அப்பண்ணாவோட கிராமம். நீ போய் சொல்லிட்டு வான்னு அந்த டைமில் அனுப்பிச்சிடுறாரு. ஐயோ குருவே, நான் உங்கள் நீ போயிட்டு வா, நீ இந்த போயிட்டு வரது உன் பேரை சொல்லுங்கிறார்.
ஓகே. ம். ம்.
கிளம்பி அப்பண்ணா போயிடுறாரு. திரும்பி வரப்போ துங்கபத்ரால வெள்ளம். ஏன்னா ஆவணி மாதம் வந்து மழைக்காலம்தான், ஆவணியில் தான் அவர் ஜீவசமாதி ஆனார்.
ஆ.
திரும்பி வரப்போ மழை வெள்ளம், என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்போ தான் அந்த அந்த பாட்டு வந்து ஞான திருமேனி காண வர வேண்டுமேன்னு ஆரம்பிக்கும்.
ஆ.
ஆக்சுவலி ராகவேந்திரர் மேலே முதல் முதல் ஏற்றப்பட்ட ஸ்லோகம் அல்லது ஸ்தோத்திரம்னு அந்த ராகவேந்திர ஸ்தோத்திரமே அப்போ தான் உருவாகுது.
ஓகே.
இவர் இங்கே ஜீவசமாதி ஆகிட்டு இருக்கார், இந்த பக்கம் அப்பண்ணா வந்து தவிக்கிறார், என்னால் வர முடியலையேன்னு.
ஓகே. ம். ஆனா அது பாடலாக தானே இருக்கும் அந்த படத்துல.
ஸ்தோத்திரம்னா இப்போ விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்கிறீங்க, அது ஸ்தோத்திரம்.
ஆ. ஓகே.
லலிதா சகஸ்ரநாமம் ஸ்தோத்திரம்.
ம்.
இப்போ கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் வசுதேவ சுதம் தேவம் சொல்கிறோம்.
ம்.
இதெல்லாம் ஸ்தோத்திரங்கள். அதாவது ஸ்தோத்திரிக்கிறதுன்னா உங்களை புகழ்கிறேன் நான், பிரியாவை நான் ஸ்தோத்திரம் பண்ணுறேன்னா பிரியாவை நான் புகழ்கிறேன்.
ஆமா. ம். ம்.
அப்போ அவர் என்னென்னலாம் பண்ணுறாரு, அவர் எப்படி அனுகிரகம் பண்ணார், எப்படி இருந்தார் இப்படிங்கிறதெல்லாம் சொல்லிகிட்டே வரும். ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோப்தி பாரான்னு அது ஆரம்பிக்கும். அதுதான் அப்பண்ணா அங்கே நின்று பண்ணினது அந்த டெல்லி கணேஷ் கேரக்டர்.
ஓகே. ம்.
பூர்ணபோதர்னா மத்வாச்சாரியார், இந்த துவைத்த ஃபிலாசபியோட ஹெட் ஆஃப் the குரு யாருன்னா மத்வாச்சாரியார்.
ம்.
ஸோ அவரோட அந்த இதில் வந்தவரே, அந்த பயோப்தின்னா அந்த பார்க்கடலில் உதித்து வந்தவரேன்னு அது ஆரம்பிக்கும். ஸோ காமாரி மாக்ஷா எல்லாருடைய இதுலேயும் இருந்து இது அப்படி சொல்லிகிட்டே வருவார். ஸ்ரீ ராகவேந்திர சகல பிரதாதா, நீங்கள் ராகவேந்திரன் என்ன சகலமும் பிரதாதா, எல்லாத்தையுமே நான் கொடுத்துருவேன், அவரை நீங்கள் வணங்குங்க, உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும்.
ம். ம். ம்.
இன்னொரு வேர்டு அதில் சொல்வார், அபேட்சித பிரதாதான்யம் ராகவேந்திரான்னு வித்யத்தைம்பாங்க. அபேட்சைன்னா உங்களோட ஆசை,
ம்.
உங்களோட ஆசைகளை நிறைவேற்றுறதுல ராகவேந்திரான்னு வித்தியத்தை, ராகவேந்திரர் போல இன்னொருத்தர் இல்லை. வித்தியத்தைன்னா இல்லைன்னா வித்தியத்தை இல்லவே இல்லை. நீ என்ன போய் நின்று கேட்குறீங்களோ அதை கொடுத்துடக்கூடியவராக தான் இருக்காருன்னு சொல்லி அப்படியே சொல்லிட்டே வருவார்.
ஓகே.
இந்த சம்சாரம்ங்கிற சாகரத்துலேருந்து எங்களை தூக்கி விடணும் அப்படின்னு எல்லாம் கேட்டு வந்து இவருடைய பிருந்தாவனம் பிருந்தாவனம் ஆகிட்டு இருக்காருங்கிறதுலேயே அந்த ஸ்லோகம் பண்ணிட்டார்.
ம்.
யார் இந்த பிருந்தாவனத்துக்கு போய் நமஸ்காரம் பண்ணுறாங்களோ, யத் பிருந்தாவனம் ஆசாத்திய பங்கு கஞ்சோபி வாஜனஹ ஸ்தோத்ரேணானேன குறியாத் பிரதட்சிண நமஸ்கிருதி. அப்படி போய் அந்த பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணால் நீ எங்கேயோ சேத்ராடனமெல்லாம் போகணும்னு ஆசைப்படுறியே, அது எல்லாம் இங்கிருந்தேன்னா போகும். அவர் பிருந்தாவனத்திலிருந்து வழிகின்ற அந்த தீர்த்தத்தை எடுத்து நீ தெளிச்சுக்கோ போகிறோம்.
ஓகே.
எல்லா தீர்த்தங்கள்லையும் கங்காதி சகல இதுலேயும் நீ போய் குளிச்சேன்னா உனக்கு என்ன பலன் கிடைக்கும், அந்த பலனை இது கொடுத்துரும். அதுக்கப்புறம் ராஜ சோர மகாவியாக்ர, ராஜன்னா அரசுகளால் வரக்கூடிய, சோரர்னா திருட்டு பயம், மகாவியாக்ரம்னா புலி சம்பந்தப்பட்ட மாதிரி கா அன்னைக்கு காடு, சர்ப்பநக்கராதி பீடம்னு சொல்லியிருக்கு.
ஆ. ஓகே. ஆமா.
அப்போ சர்ப்பங்கள்னா நம்ம இன்னைக்கு எடுத்துக்கணும்னா ராகு கேத்துன்னு எடுத்துக்கோங்க.
ம்.
எல்லார் வீட்டுக்கு இன்னைக்கு பாம்பு வந்துட்டு போல, பாம்பு இருக்கிற இடத்துக்கு நம்ம போய் வீடு கட்டிட்டோம்னா வரும், அதோட இடத்துக்கு நம்ம போயிட்டோம்.
ம்.
ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், பாம்பு என் வீட்டுக்கு வருதும்மா, இல்லை இல்லை நீங்கள் தான் அந்த ஏரியாவுக்கு போய் உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு.
ஆமா.
அப்போ அந்த பாம்புகளால் ஏற்படக்கூடியதுங்கிறது ராகு கேத்துக்களால் ஏற்படக்கூடிய அந்த தோஷங்களை கூடிய இவரை நீ வணங்குவதால் உனக்கு கிடைச்சிடும் சொல்லி அந்த ஸ்லோகம் அப்படியே முடிக்க வருவார். அப்படி இவர் ஜீவசமாதி ஆகிட்டார்னு ஸ்தம்பிச்சு அப்படி நிற்கிறப்ப முதல் மகிமைனா அந்த பிருந்தாவனத்துக்குள்ளே இருந்து இந்த இந்த ஸ்லோகத்தை முடிச்சு கொடுத்தது தான். யோ பக்தியா குரு ராகவேந்திர சரணத்வந்தம் ஸ்மரன் எப்பட்டேத்து ஸ்தோத்திரம் திவ்யமிதம் சதானிகபவே தஸ்ய அசுகம் கிஞ்சன. எவன் சொல்றானோ இந்த ஸ்லோகத்தை அவனுக்கு அசுகமே கிடையாது, எப்போ சுகமா இருப்பான்.
ஓகே.
கிந்த்விஷ்டார்த்த சமிருத்தி தேவ கமலாநாத, இது வந்து கமலாநாதனாகிய இறைவனுடைய பிரசாதமா இருக்கும்னு அப்படின்னு நிற்குது, ஃபில் ஃபுல்ஃபில் ஆல.
ம்.
இதுக்கு யார் சாட்சி அப்படின்னு கேள்வி கேட்குறப்ப பிருந்தாவனத்துக்குள்ள இருந்து பேசுறாரு. சாட்சி ஹயாஸ் யோ அத்ரஹி, இந்த ஸ்லோகத்துக்கு சாட்சியாக ஹயக்ரீவனே இருப்பான்னு முடிக்கிறார்.
ஓகே. ம்.
அப்புறம் தான் அந்த பூஜ்யாய ராகவேந்திராயா வரும். ஸோ இதுதான் அந்த அப்பண்ணா கேரக்டரு.
ஓகே.
அந்த அப்பண்ணாக்கு முதல் பண்ண மகிமையே அந்த துங்கபத்ரையிலிருந்து தாண்டி வரப்ப அந்த நதி வழி விட்டது.
ம்.
யாருனாலன்னா குரு அப்படிங்கிறனால. அப்போ நீங்கள் குருவை கெட்டியாக பிடிச்சிட்டோம்னா நம்ம எத்தனையோ பிரச்சனைகள் என்னென்னமோ நிறைய பேசுகிறோம், நிறைய பண்ணுறோம், நிறைய பரிகாரங்கள் சொல்கிறோம். பட் இதுக்கெல்லாம் வழிகாட்டியாக உங்கள் எதிர்காலமாக இருக்கக்கூடிய விஷயம் குரு தான். ஸோ அவரை கெட்டியாக பிடிச்சிட்டிங்கன்னா அவர் வந்து இங்கிருந்து உங்களை வெளியே கூட்டிகிட்டு போயிடுவார்.
ஓகே. கண்டிப்பாக. இப்போ நம்ம வந்து நிறைய கடவுள்கள்ல போய் நம்ம வணங்கணும் அப்படின்னா, கடவுளே என்னோட கஷ்டத்துல இருந்து என்னைய விடுபட வை, எனக்கு வந்து பொருளாதாரத்துல நெருக்கடி இருக்கு, ஸோ அதை எனக்கு சரி பண்ணி கொடு, சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்தர்களும் வந்து ஒவ்வொருத்த ஒவ்வொரு கடவுளையுமே நம்ம வேண்டிக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது ராகவேந்திரா வந்து ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாரு. ஸோ அவரை மாதிரி நான் அவரை சரண் அடைகிறேன், ஸோ அவரை மாதிரி எனக்கும் ஒரு எளிமையான வாழ்க்கை கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ராகவேந்திரா அவர்கள் அந்த பக்தருடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய மாற்றத்தை நிகழ்த்துவார்.
கண்டிப்பாக அதுக்கு ஒரு சின்ன கதை இப்போ சொல்லலாம். எனக்கு ஆக்சுவலி ஒரு உடுப்பி சுவாமிஜி அவர் கன்னடத்தில் சொல்லியிருந்தார். அது ஆக்சுவலி தமிழ்நாட்டில் நடந்த ஒரு அதிசயம், அற்புதம்னு சொல்லலாம்.
ஓகே.
இங்கே நாமக்கல் பக்கத்தில் ஒரு பிருந்தாவனம் இருக்குது. ரொம்ப ஆச்சாரமான இது, ஜாஸ்தி யாரும் உள்ளே போக மாட்டாங்க, வெளியவே நின்று இது பண்ணிட்டு வருவாங்க.
ஓகே.
இந்த சுவாமிஜி ஆக்சுவலாக அந்த இடத்துக்கு போயிருக்கார்.
ம்.
அங்கே ஒரு வெளியே ஒரு குடியானவன், அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு மனிதர் வெளியே இருக்கார், உட்கார்ந்துட்டே இருக்கார். சுவாமிஜி போனவருக்கு இவருக்கு தமிழ் தெரியாது, கன்னடா அந்த இதுல இருந்து உடுப்பி அங்கேருந்து வந்தவங்க.
ம். ஓகே.
அவருக்கு தெரிஞ்ச தமிழில் அவர் கேட்டாரம்மா, ஏன் வெளியவே இருக்க நீ, ஏன் உள்ளே வரலன்னு கேட்டிருக்காரு.
ம்.
அச்சோ, நான்லாம் உள்ளே வரக்கூடாதுங்க, பெரியவர் இருக்காரு. நானும் யார் பெரியவர் இருக்காங்க இங்கன்னா, அவர் ராகவேந்திர சாமி அந்த பிருந்தாவனத்துக்கு காமிச்சு, ஐயோ பெரியவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, நான் வரமாட்டேன் அப்படின்னா.
ஓகே.
அப்படி என்ன உனக்கு பண்ணிட்டார் இவர், அப்படி என்ன நீ பண்ணுறேன்னா, அந்த அந்த கோவிலில் மாத்திரம் பிரதட்சணம் பண்ணணும்னா குளிச்சு ஈரத்தை கட்டிகிட்டே தான் சுற்றணுமாமா.
ம். ம்.
ஸோ அப்படியான ஒரு கோவில் அது. நான் இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு வந்துட்டே இருப்பேன், வெளியே தான் சுற்றுவேன், உள்ளே நான் வரவே மாட்டேன்.
ம்.
ஆனால் அவர் பெரியவர் உள்ளே இருக்காரு, நான் வரமாட்டேன். அப்படி என்ன உனக்கு பண்ணிட்டாருன்னு கேட்டேன். இல்லை சாமி, உங்களுக்கு தெரியாது அவரை பற்றி, இவர் மாத்வா ஃபிலாசபிலே பெரிய ஒரு ஞான ஞானியாக இருக்கக்கூடியவர் அந்த சுவாமிஜி, உங்களுக்கு தெரியாது சாமிங்கிறாரம்மா. ஆமாம்ப்பா, எனக்கு ராகவேந்திரர் பற்றி தெரியாது, நீ சொல்லேன் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை சாமி, ஒரு நாள் வந்து இங்கே எப்பவும் நான் தினமும் வருவேன், கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவேன். ஒரு நாள் வந்து இங்கே கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போனேன்.
ம்.
என் பொண்ணு வந்து என்கிட்ட சொல்கிறா, அப்பா ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்,
ஓகே.
உடனே கட்ட சொல்கிறாங்க, முப்பத்தாறாயிரம் ரூபா வேணும்.
ம். ஓகே.
அவர் ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். முப்பத்தாறாயிரம் ரூபா நான் எந்த பேங்க்லையும் எனக்கு லோன் தர மாட்டேன், அக்கௌண்ட்டே இல்லை, யார்கிட்ட நான் போய் கேட்பேன்?
ம்.
முப்பத்தாறாயிரம் ரூபா கட்டினா தான் ஆச்சு, அப்போ தான் அந்த குழந்தை படிக்க முடியும் அப்படின்னு.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆள், ஒரே பேங்க் ராகவேந்திரர் தான். அப்புறம் அடுத்த நாள் வந்து காலையில் அதே மாதிரி குளிச்சுட்டு பிரதட்சணம் பண்ணுறாரு, கண்ணில் தண்ணியாக விட்டு விட்டு நான் என்ன பண்ணுவேன், என் பொண்ணு படிப்பு, அவளுடைய எதிர்காலம் அது, நான் என்ன பண்ணுவேன், முப்பத்தாறாயிரம் ரூபா கேட்குறாளே, நான் என்ன பண்ணுவேன்னு சுற்றி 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 வந்து உட்காந்துட்டு அவர் முன்னாடி அந்த பிருந்தாவனத்துக்கு முன்னாடி கண்ணில் தண்ணி தண்ணியாக விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கார். ஸோ ரொம்ப நேரம் ஆச்சு, கோயில் சாத்துற நேரம் வந்து சாத்தினோன்னு அவர் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டார்.
ம்.
இந்த பொண்ணு குதிச்சு சந்தோஷமாக விளையாண்டுருக்காமா.
ம்.
என்னம்மா நேத்திக்கு காசு வேணும்னா இன்னைக்கு இவ்வளோ ஹாப்பியாக இருக்க என்னன்னு கேட்டேன். இல்லைப்பா, ஒருத்தர் வந்தார், எனக்கு முப்பத்தாறாயிரம் ரூபா கொடுத்துட்டாரு.
ஓகே.
யார் வந்தாங்க, யாராவது பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு வந்தாங்களா? இல்லைப்பா, ஒரு தாத்தா வந்தார்.
ம்.
தாத்தா எப்படி இருந்தார்? வெள்ளை தாடி, காவி வேஷ்டி, காவி துண்டு போட்டுட்டு வந்து, இந்தா உனக்கு முப்பத்தாறாயிரம் ரூபா நீ படின்னு சொல்லிட்டு இப்போ தான் போனாருன்னா. எங்கே போனாருன்னு போய் பார்த்தா அங்கே இல்லை.
ம்.
யார் தாத்தா எப்படி இவருக்கு ஒன்றுமே புரியல. கரெக்டாக இந்த விஷயம் அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மாவுக்கு கூட தெரியாதான்.
ஓ.
பொண்ணுக்கு அப்பாவுக்கு ராகவேந்திரருக்கு மூணு பேருக்கு தெரியும்.
ஓகே.
கரெக்டாக முப்பத்தாறாயிரம் ரூபா எக்ஸாக்ட் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டார். அவர் இருபதாயிரம் ரூபா கொடுத்துருக்கலாம், பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்கலாம்.
கண்டிப்பா.
முப்பத்தாறாயிரம் ரூபா எக்ஸாக்டாக கொண்டு வந்து இவர் இப்போ அந்த பொண்ணு கையில் கொடுத்துட்டு இவர் மறைஞ்சிருக்கார்.
ம்.
இது இப்படியெல்லாமான ஒரு நிகழ்வுகள், மகிமைகள். நீங்கள் கேட்டீங்களே, அவர் நான் எளிமையாக இல்லை, அவரை நீங்கள் போய் என்ன கேட்குறீங்களோ அதுதான் பூஜாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரத.
கண்டிப்பாக, கண்டிப்பா.
சத்தியத்தையும் தர்மத்தையுமே தன்னுடைய ரதமாக வச்சுட்டு இருக்கிறவங்க கல்பவிருக்ஷாய காமதேனுவேன்னு சொல்லியிருக்கோம். முதல் கல்பவிருக்ஷம் தான். ஏன்னா கல்பவிருக்ஷங்கிற மரம் என்னென்னா, நீங்கள் அங்கே போய் நீ என்ன நினைச்சிங்களோ அதை கொடுத்துரும்.
ம்.
இந்த வேதாள உலகம் ஒரு படம் பார்த்துருந்தீங்கன்னா அந்த காலத்தில் அந்த சக்கரபாணின்னு ஒருத்தர் நடிச்சிருப்பார். எனக்கு க தண்ணி கொண்டு வானோன்னா தண்ணி ஜங்கின்னு வரும், எனக்கு பசிக்கிறது உணவு கொண்டு வானோன்னா உணவு வரும்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி தான் அந்த கல்ப விருட்சம் அப்படிங்கிறது. நீங்கள் என்ன அது கீழே நின்று என்ன நினைக்கிறீங்களோ அது கிடச்சிடும்.
ம்.
நீங்கள் நெகட்டிவாக நினச்சாலும் நெகட்டிவாக பண்ணும், பாசிட்டிவாக நினச்சாலும் பாசிட்டிவாக பண்ணும்.
ம்.
ஸோ அப்படி கல்ப விருட்சமாக முதல் கொடுத்துட்றாரு, அப்புறம் தான் காமதேனுவாக ஆகி உங்களை காப்பாற்றுறாரு.
ம்.
அப்படி நீங்கள் போய், ஆனால் பட் அந்த பக்தி இவர் தான் எனக்கு பண்ணி ஆகணுங்கிற அந்த பக்தி ஒன்று இருக்கும். இன்னொன்று அவருக்கு இந்த சங்கல்ப சேவைன்னு ஒன்று பண்ணுவாங்க. இத்தனை நாள் நான் இப்போ சபரிமலைக்கெல்லாம் விரதம் இருக்காங்களே, அதே மாதிரி நீங்கள் அந்த இத்தனை இந்த மாதம்தான் இருக்கணும் அந்த மாதம்தான் இருக்கணும் இல்லை, எப்போ உங்களுக்கு கஷ்டங்கள் நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ அருகில் இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கு போய்
ஆமா. ஓகே. எத்தனை நாள் விரதம் இருக்கணும் ஏதாவது?
ஏழு நாள் இருக்கலாம், இருபத்தோரு நாள், நாற்பத்தெட்டு நாள், முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் கூட இருக்கலாம்.
ம்.
அப்படி இருந்தவங்கெல்லாம் இருக்காங்க.
ஓகே.
ஒருத்தருக்கு நிறைய பணம் வேணும்னு ஆசை, முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் போய் எனக்கு பணம் கொடு பணம் கொடுன்னே கேட்டுட்டு இருந்தாராம்.
ம்.
முந்நூற்றறுபத்தி நான் மூணாவது நாள் ராத்திரி கனவு வருது.
ம்.
அப்போ மந்திராலயம் எவ்வளோ டெவலப்டு இல்லை, ஒரு ஷெட்டுக்குள்ளே தான் இருந்தது. அந்த பக்கம் துங்கபத்ரா, இந்த பக்கம் பிருந்தாவனம், வெளியே வந்துட்டு ஒன்றும் கிடைக்காது,
ஓகே.
வனாந்தரமாக இருக்கும். அப்போல்லாம் தங்கணும் வெளியே போகணுன்னா பூட்டிட்டு தான் போவாங்களாமா.
ம்.
கேட்பாங்களாமா யாராவது உள்ளே இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு பூட்டிட்டு போவாங்களாமா.
ஓகே.
நைட் கனவுல ராகவேந்திரர் வந்து நாளைக்கு எப்படியாவது பண்ணி ராத்திரி உள்ளே இருந்துருங்கிறார்.
ம்.
எதுக்கு சொல்கிறார் இவர் அப்படின்னு தெரில. சரி அவர் சொல்லிட்டார் நம்ம உள்ளே இருப்போம், ஏன்னா எனக்கு பணம் வேணும்.
ஓகே.
நைட் அதே மாதிரி எல்லாம் முடிஞ்சது. யாராவது உள்ளே இருக்கீங்களான்னு கேட்டாங்க, பூட்டினாங்க, போயிட்டாங்க.
ம்.
ராகவேந்திர பிருந்தாவனம், இந்த மனுஷன் ஒரு விளக்கு இவ்வளோதான் இருக்குது, யாரும் இல்லை, நிசப்தமாக இருக்குது, வெளிச்சமும் இல்லை. கொஞ்ச நேரத்தில் அங்கேருந்து பெரிய ஒரு எட்டடி நீள கருநாக பாம்பு வருது, சர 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 சரான்னு பிருந்தாவனத்துக்கிட்ட இருந்து வெளியே வருது.
ஓகே.
பிருந்தாவனத்திலேருந்து ஒரு குரல் வருது, அதை புடிங்கிறாரு, பாம்பை புடிங்கிறாரு.
அந்த பாம்பு. ஓகே.
இவன் வெல வெளுத்து போயிட்டான். முதலே இருட்டு வேத்து விறுவிறுத்துட்டு இருக்கு பயம். பாம்பை புடினே ராகவேந்திரா நம்மளை போட்டு தள்ளுறதுக்கு நீ முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி இவனுக்கு வேத்து விறுவிறுத்து திருப்பியும் சொல்றாங்க புடி.
ம்.
அப்புறம் அங்கே இருக்கிற ஓட்டை வழியாக அது தலைப்பகுதி வெளியே போயிடுச்சு. இவன் கொஞ்சம் வால் பகுதி தானே, ஒன்றும் பண்ணாதுங்கிற தைரியம், கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சிட்டு போய் அந்த வால் பகுதியை பிடிச்சாராமா.
ம். ம்.
எப்படி இருக்கும் பாம்போட சாஃப்டாக அப்படி இருக்கும், ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும்.
ம்.
டக்குன்னு கெட்டி ஆயிடுச்சாமா. எடுத்து பார்த்தா எத்தனை தூரம் பிடிச்சாலும் அத்தனை தூரம் தங்கம். இது இதெல்லாம் நடந்த நிகழ்வுகள் பதிவேற்றப்பட்ட.
<laughs> ஓகே.
இன்னைக்கு இங்கே மன்றோ சிலை இருக்குது குதிரை மேலே இருக்கிற மாதிரி, அந்த மன்றோக்கே அதிசயம் நிகழ்த்தியவர் தான் ராகவேந்திரர்.